ஆயுள் காலம் திமுக அரசுடைய ஆயுள் காலம் எட்டு மாசம் இருக்குது. ஆக இப்பொழுது வந்து நலங்காக்கும் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை அவர் பேர்ல வச்சு அறிவிச்சு இப்போ நலங்காக்குறாராம். திரு stalin அவர்களே, உங்களுடைய தில்லு முள்ளு எல்லாமே நாட்டு மக்களுக்கு நன்றா தெரியும். தேர்தல் வந்தா எப்படி எப்படி அறிவிப்புகள் விடுவீர்கள் என்று கவர்ச்சிகரமா பேசி மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதிலே நீங்கள் மிக மிக புத்திசாலி என்று எல்லாருக்கும் எல்லோருக்கும் தெரியும். தந்திரமாக பேசி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த பிறகு எந்த திட்டத்தையும் நிறைவே நிறைவேற்றாத ஒரே முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் stalin.
இன்னைக்கு அரசியல் பத்தின ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வழக்கமா இருக்கிற மாதிரி ஒரே விஷயம் தான். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நடுவுல என்ன நடந்துட்டு இருக்கு? இவங்க ரெண்டு பேருக்கும் எப்பவுமே என்ன நடக்கும்? நீ என்ன பண்ற, நான் என்ன பண்றேன், நீ பெரியவனா நான் பெரியவனா, நீ இதெல்லாம் சாதிச்சேன் நான் அதெல்லாம் சாதிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு டிபேட் தான். சோ வழக்கம் போல இல்லாமல் புதுசா இந்த முறை என்ன ஆகுது அப்படின்னா, எடப்பாடியார் வந்துட்டு stalin அவர்களை, முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர் அவர்களை இவர் வந்து ரொம்ப புத்திசாலி அப்படின்னு சொல்லி ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. சோ இந்த ஒரு ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் எடுத்துக்கொண்டு திமுகவினுடைய IT wing சார்பாகவும் அண்ட் அவங்களுடைய ஆதரவாளர்கள் அண்ட் ஒரு ஒரு ஊபிஸ் முதற்கொண்டு எல்லாருமே என்ன பண்றாங்க, அந்த மூணே மூணு செகண்ட் கிளிப் பாத்தீங்களா, எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சி தலைவரான எடப்பாடியாரே வந்துட்டு இப்போ இருக்கிற முதலமைச்சர் stalin அவர்களை புகழும் வண்ணத்துல புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்கு மேல வேற என்ன ஆதாரம் வேணும்? இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திரும்பவும் ஆட்சியை பிடிக்க போற ஒரே ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு நபர் அப்படின்னா கண்டிப்பா அது வந்து முத்துவேல் கருணாநிதி stalin அவர்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரப்புரை பரப்பிட்டு இருக்காங்க. அப்சல்யூட்லி ஆமாவா அப்படின்னு சொல்லி உள்ள போய் பார்க்கும் போதுதான் விஷயம் அங்க வேற மாதிரி இருக்கிற விஷயத்த நம்மளால பார்க்க முடியுது. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத டீட்டெயில் அண்ட் டெப்தா நம்ம பார்க்கவும் பேசுவோம். சோ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS என்ன Deepika. திமுக இப்படியுமே பண்ணுவாங்களா அப்படின்னு யோசிக்கும் வகையிலான விஷயம் தான் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்ட்ரோவா சொன்ன ஒரு விஷயம். அண்ட் stalin அவர்களை பயங்கரமா பகிரங்கமா கலாய்க்கிறாரு எடப்பாடியார். அண்ட் திமுகவுக்கு ஒரு பெரும் கடுமையான ஒரு எச்சரிக்கையும் கொடுக்குறாங்க. அண்ட் நம்மளால என்ன முடியுமோ அந்த விஷயத்த தரமா எடப்பாடியார் அவர்கள் ஸ்டாலினுக்கு எதிராக பண்றாரு. அண்ட் இப்ப என்ன நடந்துச்சு, எதனால இந்த இந்த ஃபயர், எதனால இந்த சண்டை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம stalin முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, எடப்பாடியார் ஒரு ஒரு கேம்பெயின்ல பேசும்போதும் அவர் வந்து எம்ஜிஆர் அப்படின்னு நினைச்சுக்கிறாரு, ஜெயலலிதா அம்மையார்னு நினைச்சுக்கிட்டு அப்படி வந்து பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்தியிருந்தாரு. இந்த ஒரு விஷயம் என்ன ஆகுதுன்னா, எடப்பாடியார சீண்டி விட்ட மாதிரி ஆயிடுது. நீங்க எம்ஜிஆரா இல்ல ஜெயலலிதா அம்மையாரா அப்படின்னு சொல்றீங்கன்னா நீங்க என்ன பெரிய ஆளா? ஆரம்பிக்கும் போதே நான் யாரு தெரியுமா, முதலமைச்சர் stalin அப்படிங்கிறத தாண்டி முத்துவேல் கருணாநிதி stalin அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய அடையாளத்தை மக்களுக்கு நீங்க தூக்கி தூக்கி காமிச்சிட்டு இருக்கீங்க. உங்களுடைய அப்பாவுடைய உங்க அப்பா உங்களுக்கு என்னப்பா, உங்க அப்பா வந்து முதலமைச்சர், அண்ட் அவருக்கு முன்னாடியே வந்து பெரிய பெரிய ஆளா இருந்தாரு, அதுக்கப்புறம் நீங்க அவருடைய மகனா இருக்கீங்க, உங்க மகன் முதற்கொண்டு எல்லாரும் வந்து ராயலா வளர்ந்தவங்க, நாங்க அப்படி கிடையாது, அடிமட்டத்துல கஷ்டப்பட்டு ஒரு சாதாரண தொண்டனா அதுக்கப்புறம் ஒரு ஒரு பதவிகளை நாங்க வந்து அடையறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு, எங்களுடைய கஷ்டம்லாம் சின்ன கஷ்டம் கிடையாது, நான் ரொம்ப சாதாரணவன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியார் அவருடைய ஒரு அவருடைய பேக் ஃபயர் லைக் அவருடைய பேக்ரவுண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா விஷயத்தையும் அந்த ஒரு ஸ்டேஜை யூஸ் பண்ணிக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டியா மாத்தினாருன்னு தான் சொல்லணும். ஸோ முழுக்க முழுக்க அங்க இருந்த அனைத்து நபர்களுக்கும் தோண ஒரு விஷயம் என்னவா இருக்கும்னா, கரெக்ட் தானே, எடப்பாடியார் சொல்றது நூத்துக்கு நூறு சதவீதம் உண்மை தானே, இவர் பாரு அப்போல இருந்து கஷ்டப்பட்டு இந்த பொசிஷனுக்கு வந்திருக்காரு, what ever it maybe அவங்க வந்து சூஸ் பண்ணாங்களோ இவர் எப்படி வந்தாரோ, ஆனா அவருடைய பேக்ரவுண்ட் அப்படின்னு பார்க்கும்போது அடிமட்டத்துல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ரொம்ப சாதாரணமான ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவர் தான் அவர், கரெக்டா? ஆனா மு க stalin அவர்களுக்கு அப்படி கிடையாது. அவர் வந்து பெரிய ஆளு, அவங்களுடைய ராஜ்யம்லாம் நம்ம சொல்லணும்னு அவசியமும் கிடையாது. சோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு நபர் அவங்களுடைய நீயே உன் அப்பாவினுடைய அடையாளத்துல வந்து இருக்கும்போது அப்படின்னு ஒரு கேள்விகள் அங்க வரும்போதே அவருக்கு அங்க வந்து பேச்சு அப்படிங்கிறது திரும்பவும் அங்க கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. சோ இப்ப பாயிண்ட் படி பேசுவோமா? புத்திசாலின்னு ஏதோ சொன்னிய Deepika அப்படின்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடியார் வந்து இவ ஆக்சுவலி இவர் வந்து எடப்பாடியார் என்ன பண்றாரு, கேம்பெயின் நடத்துறாருன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்ப மூன்றாம் கட்ட சுற்றுப்பயணத்துல இருக்காரு. ரொம்ப சிவியரா எல்லா இடங்கள்லயும் பயங்கர தீவிரமா பாத்தீங்கன்னா அவரு அவருடைய சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. தென்கனி கோட்டை அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு பிளேசஸ்ல எல்லாம் இப்ப பிரச்சாரம் போய்கிட்டு இருக்கு. அண்ட் ரீசெண்டா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, முதலமைச்சர் stalin அவர்களை பத்தி நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். கரெக்டா எலெக்ஷன் வந்து நாலே கால் வருடம் முடிஞ்சிருச்சு. இது வரைக்கும் சாதித்து காட்டாத விஷயங்களும் அவங்க இது வரைக்கும் நாங்க பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ரூல் புக்காவே கொடுத்திருந்தாங்கல்ல, இதெல்லாம் நாங்க உங்களுக்கு செய்ய போற விஷயங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல, இன்னை வரைக்கும் அவங்க சொன்ன ஒரே ஒரு வாக்குறுதிகள் கூட அவங்க நிறைவேற்றிருந்தா, கரெக்டா நிறைவேற்றிருந்தா சரித்திரமே கிடையாது. இந்த மாதிரி இருக்கும்போது இத்தனை நாட்கள் இல்லாம இப்ப திடீர்னு உங்களுடன் stalin அப்படின்னு ஒரு திட்டமோ அண்ட் நிறைய எல்லாருக்கும் போதையை கொடுக்கிற மாதிரி சூப்பர் சூப்பரான திட்டம், ஐ சூப்பர் பா stalin ஐயா வந்து இப்படி ஒரு திட்டம் கொடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லி நினைக்கும் வகையில ஒரு ஒரு திட்டத்தையும் புதுசு புதுசா அப்படியே கண்ணை கவரும் வகையில நீங்க கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. நீங்க ரொம்ப புத்திசாலி, களத்துல இறங்கி வேலை செய்யறதுக்கு பதில் ஆக்ஷன் சினிமால பண்ற மாதிரி நீங்க பண்றது ரொம்ப புத்திசாலி, இது எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கிற விஷயத்தை தான் அவர் சொல்லியிருக்காரு. பட் இந்த ஒரு விஷயம் திமுகவின் தரப்புல இருந்து வேற மாதிரி வெவ்வேறு பாணியில மாற்றப்பட்டு இருக்கு. இவர் கே இவங்க கேக்குற ஒரே ஒரு கேள்விதான், தேர்தல் நேரத்துல புது புதுசா ஒரு திட்டத்தை கொண்டு வர்றதுக்கான காரணம் என்ன? மக்களை ஏமாத்துறதுக்காகவா? உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே எங்களுக்கு தெரியும், நீங்க ரொம்ப புத்திசாலின்னு தெரியும் அப்படின்னு சொல்லி வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரி போன இந்த ஒரு விஷயம் இப்ப புகழ்ச்சி அணியாவே மாறிட்டு இருக்கு. சோ ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல அதிமுகவினுடைய ஆட்சியில அவங்க கொண்டு வந்த முக்கியமான ரொம்ப நல்ல சிறப்பான ஒரு திட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா அம்மா மினி கிளினிக் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம். இந்த ஒரு திட்டத்தின் கீழே நிறைய பேரு யூஸ்ஃபுல் ஆனாங்க, பயனாளியா இருந்தாங்க. லைக் ஒரு பட்டி தொட்டி கிராமங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு பல பேருக்கு ரொம்ப சூப்பரான ஒரு நல்ல ஒரு திட்டமாவும் இது இருந்துச்சு. இந்த ஒரு திட்டத்தை நீங்க அப்படியே காப்பி அடிச்சு ஒரு நாங்க முக்கியமா பண்ண எல்லா திட்டத்துக்கும் பேரை மட்டும் நீங்க மாத்தி ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறீங்க, இதெல்லாம் நியாயமா அப்படிங்கிற மாதிரி எடப்பாடியார் இந்த ஒரு கேள்வியை கேட்டுட்டு இருக்காரு. ஸோ இப்போ உங்களுக்கு கிளீன் அண்ட் கிளியரா புரிஞ்சிருக்கும் புத்திசாலி மேட்ரு எங்க இருந்து வந்துச்சுன்றது. அண்ட் அகெயின் துண்டுச்சீட்டு பிரச்சனையை பத்தியும் பேசுறோமா? சோ மு க stalin அவர்கள் தமிழ் பேசுறதுக்கே ஏன் அவ்வளவு கஷ்டப்படணும்? அவர் எதுக்கா இருந்தாலும் எந்த ஒரு மேடையா இருந்தாலும் தானா நம்ம பாட்டுக்கு ஒரு ஃப்ளோல போலாமே அப்படின்னு அவரால் பேச முடியாது. ஒரு துண்டுச்சீட்டை வச்சுக்கிட்டு அதுல எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகளை பார்த்து படிக்கிறதுக்கே அவ்வளவு கஷ்டமா அவர் ஃபீல் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் ட்ரோல் பண்ணியிருக்கிறதும் கேள்வி கேட்டிருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. இதே நேரத்துல இப்போ எடப்பாடியாருக்கு ஒரு நல்ல ஒரு கெயினான ஒரு மொமெண்ட் அப்படின்னு பார்த்தா துருப்புச்சீட்டே எதுவுமே இல்லாம கையில வந்து துண்டுச்சீட்டே இல்லாம அவருடைய கேம்பெயின் ஒண்ணு ஒண்ணுத்துலயும் ஆட்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, அங்க மெஜாரிட்டி ஆஃப் the people யாரு அப்படிங்கிறத பார்த்து பார்த்து சூப்பரா தெரிக்க விடுறாரு அவருடைய மாசான ஸ்பீச்ல அப்படிங்கிறது அவருக்கு ஒரு கூடுதலான ஒரு பிளஸ்ஸாவும் இருந்துச்சு. இந்த ஒரு சூழல்ல இப்போ அவருக்கு மேல என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நான் சொல்லியிருந்த ஒரு ஊர்ல வந்து பயங்கரமா கேம்பெயின் பண்றாரு. சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு துண்டுச்சீட்டை வச்சு அவர் படிக்கிறாரு. இதை பார்த்த உடனே பல பேர் பாத்தீங்களா அவரும் துண்டுச்சீட்டு யூஸ் பண்றாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பட் அவருடைய உண்மையா அவர் ஏன் அதை யூஸ் பண்ணாரு அப்படிங்கிறது ஒரு காரணம் ஒண்ணு இருக்கும் இல்லையா? அந்த காரணம் என்ன அப்படின்னா, இவர் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துல போயிட்டு கேம்பெயின் பண்றாரு. அந்த ஒரு பிளேஸ் அப்படின்னு சொல்லப்படுறது அது வந்து ஒரு பார்டர், மேஜரான ஒரு பார்டர். லைக் வந்து ரெண்டு ரெண்டு ஸ்டேட்ஸ் வந்து கம்பைன் ஆகி நிறைய பேர் அங்க இருக்கிற ஒரு சூழல் இருக்கிற ஒரு area. Like Karnataka and Telugu கொஞ்சம் மெஜாரிட்டியா இருக்கிற பீப்புள்ஸ் அங்க இருக்காங்க. மொழி வழி சிறுபான்மையினர் அதிகமா வாழக்கூடிய அந்த ஒரு இடத்துல கரெக்டா நம்ம இந்த லாங்குவேஜ் பேசினா சூப்பரா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தெலுங்குல அவர் வந்து அந்த துரும்புச்சீட்டை பார்த்து வாசிக்கிறாரு. அந்தரு பாவனாரா அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்றாரு. அந்தருக்கு நமஸ்காரம் அப்படின்னு சொல்றாரு. எல்லாருக்கும் வணக்கம், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அவருடைய ஃப்ளோவை வந்து ஸ்டார்ட் பண்றாரு. அங்க இருந்த மக்களுக்கு ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல நம்மளுடைய லாங்குவேஜ் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு லாங்குவேஜ் அவரு வந்து சொல்றாரு பேசுறாரு அப்படிங்கும் போது ஒரு ஹாப்பினஸ் அப்படிங்கிறது அங்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் வருது. அத்துடன் நிறுத்திக்கிட்டு அவர் சொல்ற வரணும் ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, தமிழாக இருந்தாலும் தெலுங்காக இருந்தாலும் ஒரு தாய் மக்களா இருந்து நம்ம எல்லாருமே முன்னேறணும், அதுக்கு முன்னேற்ற பார்வையில போகணும் அப்படின்னா அந்த பாதை சரியா இருக்கணும், திமுகவை நம்ம வீழ்த்தணும், ஒரு தாய் மக்களா இருந்து திமுகவை வீழ்த்துறது மட்டும்தான் நம்மளுடைய அஜெண்டாவா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் சொன்னதுக்கு அப்புறம் அங்க இருந்த ஒரு ஒரு மக்களுக்கும் மனசுக்குள்ள ரொம்ப ஆழமா போன மாதிரி அவங்களுடைய கிளாப்ஸ் வந்து வெளிக்கொண்டு வந்துச்சு.
சோ அங்க வந்து நீ வளரணும் நான் வளரணும் அப்படின்னு இல்லாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வளரணும் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையும், ஒருதாய் மக்கள் அப்படின்னு சொன்ன இந்த ஒரு வார்த்தையும் ரொம்ப மிக அளவுல ஒரு இம்பாக்ட பாத்தீங்கன்னா அங்க கூடியிருந்த மக்களுடைய மனசுல இருக்க ஆரம்பிக்குது. இதோட விட்டுட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த திமுக ஆஹ் அதிமுக இவங்களுடைய ஃபைட் மட்டும் இல்லாம நாங்க இந்த ஊருக்கு வந்திருந்தா நாங்க என்னெல்லாம் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஊர்லயும் பிரச்சாரத்தின் மூலமா இவர் வெளிக்கொண்டு வர விஷயங்கள் நிறைய இருக்கு. இதன் மூலமா விவசாயிகளுடைய கடனை மொத்தமா நாங்க ஆண்ட இந்த ஐந்து வருட காலத்துல ரெண்டு முறை தள்ளுபடி செஞ்சிருக்கோம், இது வரைக்கும் எந்த ஆட்சியிலையும் யாருமே பண்ணதில்லை, நாங்க பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. விவசாய நிலத்துல ரோடு போட்டு ஷாக்ஸ் ஷூஸ் அப்படின்னு வியர் பண்ணிட்டு வர stalin அவர்களுக்கு நம்ம படுற கஷ்டம் தெரியாது, விவசாயிகளுக்கு தோள் கொடுக்கறது மட்டும்தான் என்னுடைய பெரிய விஷயமா இருக்கும், நான் பண்ணக்கூடிய ஒரு மேஜர் ஹெல்ப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நீர் பாய்ச்சல் அப்படிங்கிறது இருபத்தி நான்கு மணி நேரமும் உபயோகிக்க முடியும் அப்படிங்கிறத அதிமுக ஆட்சி இருக்கும்போது பண்ணாங்க. ஆனா இப்போ டோட்டலா உங்களுக்கு டைம் கொடுத்து கொடுக்குறாங்க இல்லையா, அது திமுக ஆட்சி. வேரியண்ட்டை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு எல்லாருக்கும் புரிய வைக்கிறாரு. சோ இது மட்டும் இல்லாம ஒரு ஒரு விஷயம் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, சட்டமன்றத்துக்கே வந்து stalin வந்து என்கிட்ட ஒரு பயத்தோட ஒரு கேள்வியை கேட்கிறாரு அப்படின்னு சஸ்பென்ஸா சொல்றாரு. என்னது அது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கும் தோணும்ல. அப்போ அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, திடுதிப்புன்னு எழுந்து பிரதான எதிர்கட்சியா இருக்கிற என்கிட்ட கேட்கிறாரு ஒரு கேள்வி, நீங்க எப்படி இவ்வளவு நாள் நாங்க கூட்டணியே வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நீங்க பாஜக கூட எப்படி கூட்டணியில இணைஞ்சீங்க அப்படின்னு அரண்டு போய் கேட்கிறாங்க. அப்போ stalin அவர்களுக்கு பயம் வந்துருச்சு, நாங்க ஜெயிச்சிருவோமோ அப்படிங்கிற பயம் வந்துருச்சு, இந்த பயம் தான் எங்களுக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி முடிக்கிறாரு. பட் அஃப்கோர்ஸ் இந்த மாதிரி ஒரு எல்லாமே கரெக்ட் தான், பட் நம்மளுக்கு வந்து இங்க கேப்பபிலிட்டி அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது கூட வந்து புத்திசாலித்தனமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான இருக்கிற ஒரு சூழல்ல ஓபிஎஸ் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு, நான் இந்த கட்சியை விட்டு விலகவே மாட்டேன்றாரு, ஆனா சேர்த்துக்கவும் மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல ஒருங்கிணைந்த அதிமுகவா மாறுதல் ஆச்சு அப்படின்னா நிறைய வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிக அளவுல இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரியான மாற்றங்கள் எங்க நடக்குது அப்படிங்கிறத. நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னும் உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.